சகோதரர் சொன்னது போல ஜனவரி 28 பழனி பாபா அவர்கள் வீர மரணம் ஷஹீது நாளிலே அவர் மிகவும் அரும்பாடுபட்டு இஸ்லாமிய மக்களுக்காக, பிற மக்களுக்காகவும் போராடிய அவர் இஸ்லாமிய மக்களுக்காக பிரத்யேகமாக ஒரு வாழ்வுரிமை சாசனம் என்ற ஒரு சாசனத்தை வரைந்தார். அந்த வாழ்வுரிமை சாசனம் சில காரணங்களால் மறைக்கப்பட்டிருந்தது. இன்றைய சூழ்நிலையில அந்த வாழ்வுரிமை சாசனம் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஒரு தேவையான ஒன்று என்பதை நாம் கருத்தில் கொண்டு பழனி பாபாவுடைய மாணவராக, பழனி பாபாவுடைய உணர்வாளராக, பழனி பாபாவுடைய சிந்தனையாளராக இருக்கக்கூடிய நாம் அந்த வாழ்வுரிமை சாசனத்தை வெளியிடுவதற்கு முயற்சி செய்தோம். ஆனால் இருந்தும் அதிகார வர்க்கத்தை, ஆளும் வர்க்கத்தை அச்சுறுத்தக்கூடிய உண்மையான போராளியாக அவர் இருந்ததால் அவருடைய வாழ்வுரிமை சாசனத்தை வெளியிடுவதற்கு அற்ப காரணத்தை சொல்லி இந்த அரசு தடை செய்தது. இருந்தாலும் தடையை மீறி செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை எடுத்தோம். இருந்தாலும் இங்கே ஒரு இறைவனுடைய நாட்டத்தால் இங்கே அனைவரையும் அமர வைத்து இந்த இடத்தில் நாம் வாழ்வுரிமை சாசனத்தை வெளியிட வேண்டும். எந்த அரசு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவர் என்று அவரை சொன்னார்களோ அதே அரசு அவருடைய நூலை வெளியிடும் போது வாசலிலே காவல் காக்க வைக்க வேண்டும் என்பதை ஈர்த்து வைத்துதான் நாம் என்ன செய்தோம், அவர் நினைவிடத்திலே அந்த வாழ்வுரிமை சாசனத்தை தற்கொலையாக வெளியிட்டோம். இன்று மதுரையிலே அவருடைய வாழ்வுரிமை சாசனத்தை வெளியிடுவதற்காக நாம் வந்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலுடைய முதலில் இந்த பள்ளிவாசலில் நம்மளுக்கு இடமளித்து இங்கே நீங்கள் நடத்திக் கொள்ளுங்கள் என்று அனுமதி கொடுத்த இந்த பள்ளிவாசலுடைய தலைவர், ஐக்கிய ஜமாத்தினுடைய ஆலோசகர், என் பாசத்துக்குரிய அண்ணன் கமாலுத்தீன் கமால் அண்ணன் அவர்களுக்கு முதல் கட்டம் நான் நன்றியை கூட கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நீங்கள் ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கினாலும் சரி வாங்காமல் போனாலும் சரி என்னுடைய இல்லத்தை வந்து நீங்கள் நடத்தி நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டம் மிக்க நபர் அவர் இந்த அனுமதியை கொடுத்தாங்க. நம்மளுடைய இந்த பள்ளிவாசல் அஜரத்தாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் அவங்க வந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நானே நின்று துவக்கி வைக்கிறேன், ஒரு புனித போராளியுடைய அந்த நியத், அந்த எண்ணம் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக அவங்க வருகை தந்திருக்காங்க. இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இந்த நூலை வந்து வாங்குவதற்கு தகுதியான நபர் யார் என்று தமிழ்நாட்டை தேடி பார்த்தோம். இரண்டே நபர்கள் பழனி பாபாவோடு பயணித்தவர்கள். அந்த இரண்டு நபரிலே ஒருவரை நாம் தேர்ந்தெடுத்தோம். அது என்னுடைய பாசத்துக்குரிய முன்னாள் சிறைவாசி பழனி பாபாவுடைய தளபதியாக தமிழ்நாடு ஃபுல்லாக வலம் வந்தவர், 15 ஆண்டு காலம் சிறை வாழ்க்கையில் இருந்தவர் என் பாசத்துக்குரிய நடா ரஹீம்பாய் அவர்களை, இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய மாநில தலைவர் நடா ரஹீம்பாய் அவர்களை நான் வரவழைத்து அவரிடம் இந்த வாழ்வுரிமை சாசனத்தை வெளியிட வேண்டும் என்று நினைத்தேன். அவருடைய வேலை பொறுப்பு காரணமாக பழனி பாபாவுடைய மாணவராக எனது பாசத்துக்குரிய நேசத்துக்குரிய மிகவும் வீரியமாக களமாடக்கூடிய இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரன் கம்பம் சாதிக் அவர்களை அவர் இங்கே இருக்கிறார். அவரையும் இந்த பெரிய அதிசயம், இஸ்லாமிய இயக்கத்துக்கு இஸ்லாமியவாதிகள் தான் மாவட்ட தலைவராக இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய மாப்பிள்ளை முடிவீரன் அவர்கள் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய, எனக்கு அதிசயமா இருந்துச்சு, உங்களை எப்படி மாப்பிள்ளை தலைவர் வெளியே பண்ணாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். அதில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் முடிவீரன் அவர்களையும், மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சாகுல் அவர்களையும், அவரோடு வந்திருக்கக்கூடிய அன்பு தம்பிகள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். அதையும் தாண்டி தமிழகத்திலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஆரம்ப காலத்திலிருந்து அதிமுகவோடு களமாடிய கோரிப்பாளையத்தை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரர் எப்போதுமே போராட்ட களத்தில் இருப்பார். 1980 காலகட்டத்திலேயே பழனிபாபா வைத்து கோரிப்பாளையத்தில் கூட்டம் போட்டதுக்கு சொந்தக்காரர் அவர். போனில் கூப்பிடுன்னு வருத்தப்பட்டார் மாமன். உங்களுக்கு அன்போடு அழைக்கிறேன், வாட்ஸ்அப்பில் தான் விடுவேன். அவர் வந்திருக்கிறார். அவரை நான் கோரிப்பாளையத்தின் சார்பாக வரவேற்கிறேன். நம்மளுடைய அண்ணன் செய்தனை வந்திருக்காங்க. அவருடைய தம்பி வந்து மன்னர் மைந்தன் என்று மதுரையிலே தெரியாத நபர் கிடையாது. பழனிபாபாவுடைய மாணவராக, அவரும் பழனிபாபாவுடைய மாணவராக தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்து களப்பணியாற்றியவர். அன்னைக்கு அவர் நம்ம ஊர் இல்லை. ஆனால் அவர் இல்லாத எந்த தம்பி வேணாலும் பரவாயில்லை, நான் உங்களோடு தொடர்ந்து களமாடுகிறேன் என்று நம்முடைய அண்ணன் செய்யதனை வந்திருக்காங்க. இதையும் தாண்டி எப்பொழுதுமே நம்மளோடு டிசம்பர் 6 போராட்டமாக இருக்கட்டும், பழனிபாபாவுடைய நினைவாக இருக்கட்டும், நம்மளோடு தோளோடு தோளிட்டு களமாடக்கூடிய தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பு மாமா பூமிராஜன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருவரும் வரவேற்கிறேன். தென்னிந்திய முத்தரையருடைய தலைவராக இருக்கக்கூடிய, முத்தரையர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மூக்கன் நம்மளோடு வந்திருக்கிறார். ஏன்னா இது ஒரு பாபாவுடைய செட்டப்ஸ் தான். பழனிபாபா அவர்கள் இஸ்லாமிய கூட்டமைப்பு என்பதை தாண்டி பிற சமூகத்தோடு எப்போதுமே கூட்டமைப்பாக இருந்தார். நான் மாணவனாக அதை நம்ம முதலில் சிறுகை செஞ்சிருக்கோம். அனைத்து சாதியை வளர்ப்பதற்காக அல்ல, சாதி பெருமை பேசுவதற்காக அல்ல, எல்லாம் சாதியோடும் அண்ணன் தம்பிகளாக நம்ம உறவு வைத்திருக்கிறோம் அப்படின்றத நிரூபித்திற்காக நம்ம ஒரு கூட்டமைப்பை வச்சிருக்கோம். அதில் எல்லா பேரும் இருக்கிறார்கள். அதில் ரெண்டு முக்கியமான நபர்கள் அவர்கள். அதுபோக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை நெஞ்சிலே ஏந்தி எப்போதும் நம்மளோடு பயணிக்கக்கூடிய வெற்றி தமிழர் இயக்கத்தினுடைய தம்பி பிரபாகரன் வந்திருக்கிறார். பழனிபாவுடைய மாணவராக சர்தார் வந்திருக்கிறார். தம்பி ஜாகிர் மாமோடு நம்ம சாதிக் வந்திருக்கிறார், அஜீர் வந்திருக்கிறார், எல்லாரும் வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்வுரிமை சாசனம் வெளியிட வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு 50 புக்கு நம்ம அடித்தோம். குறைவாக தான் அடித்தோம். மூலவரமாக அடித்தோம், இப்போ 25. இதை வந்து நான் என்னுடைய பழனிபாபா மாணவனாக நான் இதை செய்து தருகிறேன் என்று திண்டுக்கல்லை சேர்ந்த காலேஜ் ப்ரொஃபஸர் வழக்கறிஞர் உஸ்மான் பாய் வந்திருக்கிறார். அவரையும் உரிமையுடன் மற்றும் இதெல்லாம் தாண்டி முகநூல் பதிவை பார்த்துட்டு தினமணியினுடைய ஆசிரியராக பணியாற்றக்கூடிய அன்பு சகோதரர் அபுபக்கர் வந்திருக்கிறார். வேறு யாராவது பேர் விட்டு போயிருந்தால் அல்லாவுக்காக மனம் பொறுக்க வேண்டும். இப்பொழுது இந்த வெளியீட்டு வாழ்வுரிமை சாசனத்தை எங்களுடைய இஸ்லாமிய சேவை சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வெளியிட பழனிபாவுடைய மாணவராக இந்த வாழ்வுரிமை சாசனத்தை லட்சம் பிறவி 1000 பிறவி அதை அடித்து இஸ்லாமிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு பழனிபாவுடைய மாணவனாக எம் சாதிக் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறேன்.